ஹாய் வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாப்பா வந்து தூங்கிக்கிட்டு இருக்கிறாங்க தொட்டியில். ரெண்டு மையங்களும் அவங்க வேலையை பார்க்குறாங்க. இன்னைக்கு சனி ஞாயிறு லீவ் இல்லையா? ரெண்டு பேரும் ஒரு பக்கமாக. சின்னவர் என்ன செய்கிறாரு பார்க்குறீங்களா? சின்னவர் இந்த வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. பெரியவன் வந்து நான் எங்கே அவனை வீடியோவில் காட்டிடுவேனோ, அதாவது நம்மளை வீடியோவில் காட்டுறதுக்காக அவன் ஒளிஞ்சு ஆ ஆமாடி, அவன் அதுக்கு ஆ அவன் அதுக்காக ஒளிஞ்சு ஓடலை. அந்த அது என்னது, ஏ விழுந்துரும், கீழே விழுந்துரும். ஆ இப்படி காட்டணுமா? அந்த நிற்கிறான் பாருங்க, ஒளிஞ்சுக்கிட்டு நிற்கிறான் பார்த்தீங்களா? அவன் என்ன செய்கிறான்னா, இந்த காடு இருக்குது பார்த்தீங்களா, காடு, அது என்ன அது என்னதுடா, அது யார், அவன் யார், அவன் பேர் என்ன, அவன் பேர் என்ன, அவன் பேர் என்னடா?
மா, அது நான் இன்னைக்கு வரையில.
நருட்டோ, நருட்டோ, ஆ நருட்டோ. இங்கே கொடுடா, இங்கே பாருங்க.
ஆ, ஆ, நான் இன்னைக்கு வரையில.
இன்னைக்கு வரையிலையா?
ஸ்கூல்ல வரைஞ்சேன்.
ஸ்கூலில் போய் படிக்காம ஐயா இந்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதாவது
மூணாப்புல காய்ஸ்.
மூணாப்புல வரைஞ்சிங்களா? ஸ்கூலில் போய் படிக்க போகாமல் அது க படம் வரைகிறது தப்பு இல்லை.
படிச்சேன்.
தள்ளிக்கோ, ஸ்டாண்டு ஸ்டாண்டு கீழே விழுந்துரும்.
ம்.
இங்கே வா, இங்கிட்டு வாடா. உன் மூஞ்ச உங்கள் சுந்தரி டீச்சர் பார்க்கட்டும். ட்ரெஸ்ஸு சடு உடுப்புக்கார மாதிரி. வீட்டில் எங்கேயாவது ஃபங்க்ஷன் போனால் பக்கி மாதிரி போகிறது. வீட்டில் இருந்தால் அந்த சடு உடுப்புக்காரன் கோட்டு கிட்டு போட்டு படத்தில் காட்டுவாங்க பாருங்க, அது மாதிரியே வர்றது. சாப்பிட்டீங்களா? நான் இன்னும் சாப்பிடல, சோறாக்கணும். காலையில் எங்கள் வீட்டுக்காரர் என் பிள்ளைகளை கூப்பிட்டு போய் ஓ போய் ஒரு கிளை வீட்டில் காட்டணும்ல, கிளை வீட்டு இட்லி சாப்பிட்டு வந்திருக்காங்க. வீட்டில் ஒரு
பாவம் எங்க அம்மா தான் பாவம் ஒத்த இட்லி கூட சாப்பிடல.
பச்சை உடம்புக்காரி இருக்காளே, வீட்டில் பிள்ளை வச்சுருக்காளே, பால் கொடுக்கணுமே, ரெண்டு இட்லி வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னு இல்லை கேட்டேன்னு வச்சுக்கோங்களேன்.
மாமா சுந்தரி வீ- சுந்தரி வீட்டுக்கு சுந்தரி அம்மாவுக்கு ஒரு இட்லி வாங்கிட்டு போனா சொன்னா, அப்பதான் வாங்கிட்டு வரல.
நிறுத்துடா. ஆ ஆ சரி பார்த்துக்கோங்க. என்னை விட்டுட்டு இட்லி சாப்பிட்டு வந்திருக்காங்க. மாவு இல்லை வீட்டில். நைட்டு சுட்ட சப்பாத்தி ஒரு மூணு சப்பாத்தி காஞ்சி போச்சு. அது காஞ்சி போனதை நான் நானும் சுந்தர் நான் ரெண்டு தின்னேன் காலையில். அது சும்மா அந்த வெறும் வாயில் சாப்பிட்ற மாதிரிலாம் இருந்தால் கிடையாது, தொட்டுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. சும்மா அந்த வேலை பார்த்துக்கிட்டே வெறும் வாயில் அப்படியே திம்பேன் நான் எப்பயும். சப்பாத்தி கிடந்தா வீணாக்க மாட்டேன், தின்றுவேன் கடிச்சு கடிச்சு. அதுக்கு மீறி கா சப்பாத்தி காஞ்சி போயிருந்துச்சுன்னா எப்போயாவது இட்லி இட்லி ஊற்றணும் அப்படின்னா அதுக்குள்ளே வச்சோம்னா அந்த ஆவியில் அப்படியே சாப்பிட்டாயிரும். நான் சாப்பிட்ருவேன் எப்பயுமே. இந்த மனுஷன் எனக்கு இட்லி வாங்காமல் போயிட்டாரு, எனக்கு மன வேதனையாக உள்ளது. சோறாக்கி இருக்கலாமே நீங்கள் கேட்கலாம். வீடு வீடு பூராத்தையும் அலசி விட்டு தருணு இங்கே பாரு, இருற ஒரு நிமிஷம், துவைச்சு நேற்று தான் வச்சுருக்கேன்,
என்ன? அப்படியாம்மா? சரிம்மா.
மரியாதையாக உள்ளே வச்சிரு. நான் துணி துவைக்க தூக்கி சரிடா, நான் துணி துவைக்க இவன் தருண் தருணு தான் ரொம்ப மோசமான வேலைகள்லாம் செய்கிறான். துவ ஆ நீ நல்லவன், நீ ரொம்ப நல்லவன். காலையிலே போனு கொடு போனு கொடு, ஐயோ கொடுமை. காலைல எந்திரிச்சு பாத்ரூமில் உட்காந்துருக்கேங்க. அவன் அழுதுகிட்டே வரான், ஃபோன் கொடு ஃபோன் எடுத்து கொடு ஃபோன் எடுத்து கொடுன்னு அங்கே வந்துட்டான். போட்டேன் பாருங்க, சிரிப்பை பார்த்தீங்களா? அவங்க அப்பா அவங்க அப்பா பார்த்துக்கிட்டே இருந்தார், என்னை அடிச்சுக்கிட்டே இருந்தான், ஃபோன் கொடு ஃபோன் கொடுன்னு. நான் வந்து அவங்க அப்பா இல்லைன்னா நான் போட்டு தள்ளியிருப்பேன், நங்கு நங்குன்னு நாலு போடு போட்டிருப்பேன். அவர் இருந்ததுனால பேசாமல் இருந்தேன், என்ன தான் நடக்கு பார்த்துக்கிட்டே இருப்பேன்ட்டு. அவருக்கு வேலை வந்து நாலு போடு போட்டார் பாருங்க, பேசாமல் அதோடு அமைக்க உக்காந்துக்கிட்டான். அது பெருசு இருக்கிறதுலே பெருசு தான் வீட்டை வந்து அசிங்கமாக்குறது. காலையிலேயே வீட்டை பூரா அலசி விட்டு, அடுப்படி அலசி விட்டு, ரூமை பூரா க்ளீன் பண்ணி, இந்த புள்ளைய குளிப்பாட்டி ஒரு சாக்ஸ் போட்டு விட்டுட்டு தூங்க வச்சுட்டு ஆ இப்போ வீடியோ எடுக்கலான்னு வந்திருக்கேன். அவ்வளோ வண்டி பாத்திரம் அம்புட்டையும் போட்டு கழுவி, சிங்க கழுவி, அடுப்படியை கழுவி, ஹாலை கழுவி, சாமான் சட்டை அங்கங்கே வைக்கிற அழுக்கு துணியை பூரா அள்ளி மிஷினுக்குள்ளே தூக்கி போட்டு இன்னும் துணி மடிக்கணும். துவைச்ச துணியோட நிலைமையை பார்க்குறீங்களா? அங்கே பாருங்கள், அந்த ரூமுக்குள்ளே மூலையில் எப்படி கிடக்கு பார்த்தீங்களா துவைச்ச துணி. அப்புறம் மடிக்கணும். என்னதான் மடித்து இந்த செல்ஃபில் அடுக்கி பூரா ஒரு துணியை உருவுனா பத்து துணியை தள்ளி விட்டுறது. என்னை மாதிரி நீங்கள் யார் யார் வீட்டில் கஷ்டப்படுறீங்க சொல்லுங்கள்.
கமெண்ட்ல அள்ளி போடுங்க.
எல்லார் வீட்லேயும் அதே நிலமை தாங்க இருக்கும். நம்ம அழகாக மடித்து அழகாக மடித்து செல்ஃபில் அடுக்கி வச்சா ஒரு துணியை உருவுனா அம்புட்டு துணியை கீழே விழுந்துடும். அதை எடுத்தாவது வைக்கக்கூடாது, அது மேலேயே மிதிச்சு மிதிச்சு நடக்கிறது, இதுதான் இதுகளுக்கு வேலை. எங்கள் வீட்டுக்காரர் என்ன செய்வார் தெரியுமா? ஒரு வேட்டி எடுப்பார், ஒரு சட்டை எடுப்பார், சட்டையை போடுவார், படபடன்னு கழட்டி இந்த ஆங்கரில் தொங்க விட்டுருவார். ஆங்கரில் தொங்க விட்டாலும் பரவாயில்ல, தூக்கி தூக்கி அந்த சேர் மேலே போட்டு வந்துடுறது. வேட்டி நாலு வேட்டி, ஒரு மனுஷன் நாலு வேட்டி அங்கே கழட்டி போடுவார். நான் மூணு நாள் அந்த ஒத்த நைட்டியை போட்டுக்கிட்டு இருக்கேன். அதுக்காக குளிக்காமல் துவைக்காமல் போடுறேன்னு நினைக்காதீங்க. நீங்கள் நினச்சா நினைப்பீங்க. இப்போ என்கிட்ட மூணு நைட்டி தாங்க இருக்குது. இந்த மூணு நைட்டியை நான் இன்னைக்கு ஒன்று போட்டிருப்போம், ஒன்று அழுக்காக இருக்கும், ஒன்று துவைச்சிருக்கும். திடீர்னு பாப்பா என்ன செய்யும், கொட கொட கொடன்னு என் மேலே வாந்தி எடுத்துரும். வாந்தி எடுத்தோடனே என்ன செய்வேன், அந்த துவைச்ச நைட்டியை தூக்கி போட்டுக்கிருவேன். இப்போ ரெண்டு நைட்டியும் அழுக்காக போயிடும். திடீர்னு என்ன செய்யும், என் மேலே உச்சா போயிடும். பரவாயில்ல போட நைட்டி இல்லைன்ட்டு ஈரத்தோடையே திரியுவேன். அப்படியே ஃபேனில் காஞ்சிரும், மூத்திரம் தானே அப்படின்ட்டு. ஒவ்வொரு நாளைக்கு நைட்டிலே ஆகி போயிடும், சொல்ல முடியாது. அப்போ இந்த ரெண்டு நைட்டி அழுக்காக இருந்தால் என்ன செய்வோம், அழுக்கு நைட்டி தூக்கி ஒன்று மாட்டிக்கிடுவேன். அதனால தான் என் நிலமை அப்பப்போ அப்படி இருக்குது. சரிங்கடா சரிங்கடா, என்னைய பார்த்து சிரிக்கிறாங்க பாருங்க. ஆ பொம்பளைகளா பிறந்தா கொஞ்சமாவது ரெஸ்ட் இருக்கா?
காலையில் என்ன சொல்கிறாங்க கேட்டால் ஹவுஸ் ஒய்ஃப். ஆம்பளைகளாவது காலையில் வேலைக்கு போய் சாயந்தரம் வீட்டுக்கு வந்தால் கொஞ்சமாவது ரெஸ்ட் எடுக்கலாம். நம்ம அப்படியா காலையில் எந்திரிச்சு பாத்திரம் கழுவி வீடு வாச கூட்டி இவங்களுக்கு சோறாக்கி பள்ளிக்கூடத்தில் கொண்டு போய் விட்டுட்டு வந்து அதுக்கப்புறம் வந்து துணியெல்லாம் துவைக்கணும், காய போடணும், காய போட்டதை எடுத்து மடித்து வைக்கணும். இடைவெளியில் அந்த சோறு உணவு இடைவெளி மாதிரி அப்பப்போ அந்த சோறு சாப்பிட்றது ஒரு ஒரு அவசியத்துக்கு தான் சாப்பிட்றோமே தவிர அதை என்றைக்குமே நான் ருசித்து சாப்பிட்டதில்ல. நாய் மாதிரி அள்ளி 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 போட்டு லவக்கு லவக்குன்னு போட்டுட்டு அடுத்து நான் சாப்பிடையில தான் இந்த பிள்ளை ஆயிருக்கும், இல்லாட்டி அழுகும். அதை போய் அவ அவனு தூக்கணும். ஒவ்வொரு நாளைக்கெல்லாம் என் கொடுமை மத்தியான சாப்பாடு நாலு மணி ஆயிரும். நான் பன்னெண்டரை ஒரு மணிக்கு சாப்பிட்ற ஆள் இப்போ நாலு மணி ஆயிடுது. நைட்டு சாப்பாடு இந்த தோசை ஊற்றுறது, சப்பாத்தி ஊற்றுறது, சப்பாத்தி தேய்க்கிறதுக்கெல்லாம் நான் படுற பாடு இருக்குது பார்த்தீங்களா, அது நைட்டில் அவிஞ்சு போயிடுது அந்த அடுப்படிக்குள்ளே. இட்லினா ஊற்றி வச்சோமா வந்து உக்காந்தோமா அப்படின்ட்டு போயிடும். ஆனால் அந்த தோசை ஊற்றுறதுக்கும் சப்பாத்தி தேய்ச்சி சப்பாத்தியெல்லாம் தேய்ச்சி அங்கனே நின்று அங்கனே போட்டு எடுத்து நான் வெளியில் வெந்து தணிந்தது காடு, பாப்பாவை தூக்கி என் மேலே போடுன்ட்டு பாப்பாவை இப்படி தோளில் போட்டுக்கிட்டே ஒவ்வொரு நாளைக்கெல்லாம் தோசை ஊற்றுவேன். ரொம்ப கஷ்டமாக இருக்கும், பயமாக இருக்கும், என்ன என்ன தெரிச்சிருதோ அப்படின்ட்டு. நான் இவங்களுக்காக தான் கஷ்டமாக இருக்கும். கரெக்டாக அந்த புள்ள அழுகும் ஒரு பக்கம், ரெண்டு பேரும் பசிக்குது பசிக்குதும்பாங்க. மனசு எனக்கு அப்படியே மண்டை வந்து கொடைச்சலாக இருக்கும். அம்புட்டு வேலையை முடிச்சு நம்ம நைட்டு தூங்கும்போது நான்லாம் அப்படின்னு ஒவ்வொருத்தவங்க நல்லா எங்க படுத்தா தூக்கம் வர மாட்டேங்குதுன்னு சொல்லுவாங்கல்ல, நான்லாம் படுத்த உடனே தூங்கிடுவேங்க. ஏன்னா பகல் தூக்கம் கிடையாது, பகல் பூரா எனக்கு வேலை. அந்த அலுப்புக்கு கை கால் வலிக்கு அப்பா நைட்டு ஒரு ஒம்பது மணி ஒம்போதரை ஆயிரும், பத்து மணி கூட ஆயிரும். அந்த படுத்த உடனே நிம்மதியாக தூங்குவேன். அப்போதான் அசருவேன், பாப்பா அழுதுரும். நைட்டு பூரா ஒரு நாள் அஞ்சு வாட்டி ஆறு வாட்டி எந்திரிச்சிரும். அதுக்கு நைட் நைட்டு அதுக்கு பால் கொடுத்து அதை தூங்க போடணும். காலையில் அஞ்சரைக்கு எந்திரிக்கிறேங்க ஒரு நாளைக்கு. எந்திரிச்சு இந்த பிள்ளைகளெல்லாம் கவனிக்க வேண்டியது. இப்போ எதுக்கு நான் இவ்வளோத்தையும் நான் சொல்கிறேன்னு நீங்கள் கேட்கலாம். நேற்று வந்து கமெண்டில் ஒரு அக்கா கேட்டாங்க, எப்படி மூணு பிள்ளைகளையும் வச்சுக்கிட்டு வீடியோ போட்டு வீட்டு வேலையும் பார்த்து எப்படி சமாளிக்கிறீங்க அப்படின்னு. இப்படித்தையும் சமாளிக்கிறேன். அதுவும் இந்த ஃபோனுக்கு நடக்கிற அக்க போடுற பாருங்க, ஃபோனு கொடு ஃபோனு கொடு ஃபோனு கொடு, ஒரு வீடியோ போட முடியாது, ஒரு கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ண முடியாது. நான் மூணு நாளாக கமெண்ட்டுக்கு சரியாக ரிப்ளை பண்ண முடியல. அதுக்கு காரணம் அந்த பையன் தான். நான் ஹார்ட்டு மட்டும்தான் போட்டிருப்பேன், மன்னிச்சுக்கோங்க. அதுக்கு என்ன காரணம்னா முழுக்க முழுக்க அந்த சுந்தர் பையன் தான். ஃபோனை வாங்கி வச்சுக்கிறது, என்னால் கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ண முடியாது. யாராவது ஃபோன் பண்ணாங்கன்னா நைஸாக கட் பண்ணி விட்டுறது. நான்லாம் எனக்கு என் என் YouTube ஃப்ரெண்ட்ஸும் சரி, வெளி ஃப்ரெண்ட்ஸும் சரி, சொந்தக்காரங்களோடையும் சரி பேசி ரொம்ப நாள் ஆச்சு.
எல்லாரும் நினப்பாங்க YouTube வச்சுருக்கா, ம் பகுமானம், ஒரு ஃபோன் போட மாட்டிக்கா, ஒரு ஃபோன் போட்டால் எடுக்க மாட்டிக்கா அப்படின்ட்டு. நான் படுற பாடு எனக்கு தான் தெரியும். இந்த வீடியோ போடுற வரைக்கும் தான் அந்த ஃபோனுக்கு எனக்கு அவகாசம். அதுக்கப்புறம் சிட்டாக பறந்துடும், தூக்கிட்டு ஓடி போயிடுவாங்க. தேட முடியாது. ரூமுக்குள்ளே இருப்பாங்க, மாடிப்படியில் இருப்பாங்க, எங்கேயாவது உட்காந்துருப்பாங்க. இல்லை கக்கூசு போகும்போது கூட ஃபோனை தூக்கிட்டு போகிறாங்க. எதுக்கு தான் போகிறாங்கன்னு தெரில. இப்படியா போச்சு. என்னைக்கு என் ஃபோனை தண்ணிக்குள்ளே போட்டு என்னைக்கு அதுக்கு சுவாகா போட போகிறாங்கன்னு தெரில. அப்படி மாலை கண்ணீர் அஞ்சலி என்னைக்கு என் போ ஃபோனுக்கு ஒட்ட போகிறாங்கன்னு தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் கொடுங்க, ஹைப்பு பாயிண்ட் கொடுங்க. டாடா பாய்.
மண்ணு.